அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து என்னத்த பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நம்மளுடைய அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர் வந்து அவரு இந்த விவாத நிகழ்ச்சிக்கு போனாலே சரி, அந்த நிகழ்ச்சிய வந்து டிஆர்பி ஏறுது, அங்க ஒரு சலசலப்பு ஏற்பட்டுருது. அது மாரி தான் அண்ணன் அவர்கள் வந்து தந்தி டிவிக்கு வந்து இப்போ ஒரு விவாத நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு. மக்கள் மன்றம் இதுக்கு. அந்த நிகழ்ச்சிக்கு போகும்போது, அங்க வந்து நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்கும், tvk தொண்டர்களுக்கும் இடையே வந்து சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. அது என்ன காரணத்துக்காக அப்படிங்கிறத பத்தியும்,
ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டதுன்னா நான் மன்னிப்பு.
அடுத்ததா வந்து இந்த tvk தொண்டர்கள் வந்து இப்போ ஒரு செய்திய சமூக வலைதளத்துல வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, அதாவது நாம் தமிழர் கட்சிய பத்தின எக்ஸ்போஸ்டு வீடியோ, அதாவது இந்த பணம் குடுக்குற மாரி இந்த மாரியான வீடியோ, ஒரு எக்ஸ்போஸ்டு வீடியோன்னு சொல்லி ஒண்ணு வந்து இப்ப வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத பத்தியும், இந்த tvk தொண்டர்கள் வந்து கருத்து கணிப்புலாம் எடுக்கிறாங்க. அப்புறம் தற்கொலை மாரியான சில வேலைகள வந்து செய்றாங்க அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
விஜயே கடவுளே, விஜயே தெய்வமே, சாமியே, ஆண்டவரே, ஆள்பவரே, பகுதியே, தொகுதியே, ஒன்றியமே, நகரமே.
அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து தந்தி டிவியில வந்து ஒரு மக்கள் மன்ற ஷோ. அது என்ன தலைப்புல அப்படின்னு பார்த்தா, தமிழக இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் யார் அப்படிங்கிறத பத்தின தலைப்புல ஒரு விவாத மேடைங்க. இந்த மேடையில வந்து அண்ணன் போய் பேச போகறதுக்கு முன்னாடி ஒரு அதாவது ஒரு மேடை நாகரிகம்னா என்ன? அதாவது ஒருத்தர் வந்து மேடையில வந்து பேசுறாரு அப்படின்னா, கீழ இருக்கவங்க வந்து தொண்டர்களோ, இல்ல மக்களோ வந்து அவங்களுக்கு தொந்தரவு செய்யற வகையில வந்து அவங்க வந்து பேசக்கூடாது. அதாவது சத்தமா பேசக்கூடாது. ஏன் அப்படின்னா, அவங்க பேசுறாங்க அப்படின்னா, பேச ஆரம்பிக்கும்போது நம்ம சத்தமா இங்க பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, அவங்க என்ன விஷயத்த வந்து பேச வராங்க அப்படிங்கிறத அவங்க வந்து மறந்துருவாங்க. அவங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்கும். அந்த சைட்ல இருந்து பேசுற அந்த பேச்சு சத்தம் கேட்கும்போது, அது வந்து ஒரு பெரிய அளவுல டிஸ்டர்பன்ஸா இருக்கும். இந்த இது வந்து தவெக தொண்டர்களுக்கு வந்து தெரியாது. ஏன் அப்படின்னா, அவங்க வந்து அந்த இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா, அண்ணன் விஜய் அவர்களே வந்து மேடையில பேசிட்டு இருக்காரு அப்படின்னா, பேசுறது எவனுமே கேட்க மாட்டாங்க. அங்கருந்து கத்திக்கிட்டு இருப்பானுங்க. அப்படிதான் வந்து அவங்க இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது, அந்த சாட்டை துரைமுருகன் வந்து அவருடைய நேரத்துல வந்து பேசும்போது, கீழ உள்ளவங்க வந்து tvk தொண்டர்கள் வந்து சத்தமா பேசிட்டு இருக்கும்போது, அத வந்து நாம் தமிழர் கட்சிக்காரவங்க வந்து, "ஏங்க இந்த மாரி பேசாதீங்க. பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்கும்." அப்படின்னு வந்து இவங்க தொண்டர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் வந்து சொல்றாங்க. அப்படி சொல்லும்போது, அங்க உள்ள ஆப்போசிட்ல உள்ள அந்த நம்ம கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா? அவங்க எப்படி ஒரு பெண்ணிட்ட அத வந்து ஒரு லேடி அப்படி பேசிட்டு இருப்பாங்க. ஒரு லேடிட்ட வந்து சொல்லும்போது, எப்படி நீங்க வந்து லேடீஸ்ட்ட வந்து இந்த மாரிலாம் பேசலாம்? உடனே அத வந்து சமூக வலைதளங்கள்ல தூக்கிட்டு வந்து நாம் தமிழர் கட்சிக்காரவங்க ஒரு பெண் பொறுப்பாளர, அதாவது tvk தொண்டர்களோ ஒரு பெண் பொறுப்பாளரை வந்து அவதூறாக பேசிட்டாங்க. இதுதான் இவங்க வந்து பெண்களுக்கு தரக்கூடிய பெண்ணிய உரிமையா? அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த சமூக வலைதளங்கள் வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சபை நாகரிகம் அப்படின்னா என்னன்னா, ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் செய்யக்கூடாது கீழ இருந்துக்கிட்டு. இல்ல அவங்க அவங்க சொல்ற கருத்த சொல்ல முடியாம போயிரும். அப்படிதான். ஓகேங்களா? இதனால தப்ப வந்து இவங்க மேல வச்சுக்கிட்டு, சமூக வலைதளங்கள்ல வந்து நாம் தமிழர் கட்சிக்கு மேல வந்து அவதூறு பரப்புற மாதிரியான செயல்கள வந்து இவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 2வதா என்ன அப்படின்னா, இந்த YouTubeல வாய்ஸ் ஆஃப் சரத் அப்படின்னு சொல்லி ஒருத்தர். இவர வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னா, இவர் வந்து இந்த கரூர் விஷயத்த வந்து டிஎம்கே கவர்மெண்ட்ட வந்து கெட்ட வார்த்தையில திட்டி, அது மூலியமா அரெஸ்ட் ஆனவரு. அரெஸ்ட் ஆகி மறுபடியும் வெளியே வந்தாரு. இவர் என்ன அப்படின்னா, ஒரு பழைய வீடியோங்க. செத்து போன வீடியோ. 2 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த வீடியோ வந்து எல்லாரும் வந்து வைரல் ஆகி செத்துருச்சு அந்த வீடியோ. அந்த வீடியோவ தூக்கிட்டு வந்துக்கிட்டு, அதாவது என்ன வீடியோ அப்படின்னா, இந்த மதன் சொல்லி ஒருத்தர் தெரியும் எல்லாத்துக்கும். ஒரு நெறியாளர் இருந்தார். நல்ல கேள்வி கேட்பார். சூப்பரான ஆளு. அவருடைய ஸ்கேம்னு தெரியாம, அதாவது இந்த பேசு தமிழா பேசல ராஜவேல் நாகராஜன் அவர்களும் சரி, மாதேஷ் அவரும் சரி, முக்தாரு இன்னும் நிறைய பேர் வந்து அவங்களுக்கு தெரியாம அந்த ஸ்கேம்ல விழுந்து அவரால ஒரு வீடியோ எடுக்கப்பட்டு, இவங்களுக்கு தெரிஞ்ச சோர்ஸ்லாம் வந்து அங்க சொல்லி, அதை வீடியோவா எடுத்து அவங்களுக்கு ஒரு பரிசு பொருள் கொடுக்குற மாதிரி கொடுத்து, அது மூலியமா அவங்க சோர்ஸை சொல்லி அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து அந்த மதன்கிறவர் வந்து அவருடைய சேனல்ல வந்து வெளியிட்டாரு.
இப்பதான் தெரியுது திருநிதி வாங்குற காசெல்லாம் எங்க போகுதுன்ட்டு.
மதுரையில இன்னைக்கு சீமானுடைய பொதுக்கூட்டம் எடப்பாடியும். அதனால நாங்க இப்ப ப்ராஜெக்ட வேற இடத்துல மாத்துறோம். இப்ப ப்ராஜெக்ட அங்க மாத்துறாங்க. இத வந்து சில தகவல் வந்து லேக்ஸ் நான் கேட்டது 12 கேட்டேன், டபுள் கேட்டேன், டபுள் 10வது கொடுங்கன்னு சொல்லிட்டேன். ஃபைனலா முடியாது. அதுக்கப்புறம் இல்ல ஸ்கிப் பண்ணி.
பாத்துங்கடா, நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சி கொடுக்குற திருநிதி காசெல்லாம் எங்க போய் சேருதுன்றத நல்லா பாத்துங்க.
அந்த வீடியோ இவர் வந்து தூக்கிட்டு வந்துக்கிட்டு, பார்த்தீங்களா? அதாவது மாதேஷ் இருக்காரு பார்த்தீங்களா? அவங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வந்து காசு கொடுக்குறாங்களாம். அதாவது திரள் நிதி திரட்டி அவருக்கு கொடுக்குறாங்களாம். கொடுத்து அவர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக வந்து சாட்டை துரைமுருகன் இந்த மாதிரி ஆட்களை கூட்டிகிட்டு வந்து அவர் சேனலில் உட்கார வச்சு பேசுகிறாங்களாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ, எக்ஸ்போஸ் வீடியோவா. நான் கூட பயந்துட்டேன், எக்ஸ்போஸ் வீடியோங்கும் என்னடா ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொக்க வீடியோ, செத்து போன வீடியோ கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சமூக வலைதளங்கள் வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட மாதேஷ் அவர்களுக்கே வந்து அவர் இந்த இந்த இது நடந்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு அவர் போய் அழுது வீடியோ போட்டு, அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் அவர்கள் தான் முதலாக ஒரு இன்டர்வியூ கொடுத்து அவரை மறுபடி இந்த சமூக வலைதளங்களில் நெறியாளராக வந்ததுக்கு சீமான் ஒரு காரணம். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது இந்த பழைய வீடியோ, செத்து போன வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு வதந்தியை பரப்பிக்கிட்டு இருக்க வேணாம் அப்படிங்கிறத நம்மளோட கருத்து. அதாவது நம்மளுடைய அண்ணன் கூட சொல்ல முடியாது, வயசுல மூத்தவர் செங்கோட்டையன் இருக்கார் பார்த்தீங்களா? அவர் இந்த டிவிகேல போய் சேர்ந்ததும் தான் சேர்ந்தார். அவருக்கு எப்படி சொல்கிறது, இந்த இப்போ சமீபத்தில் சொன்னாங்க பார்த்தீங்களா, ப்ரோ வைப் பண்ணுங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு டெம்போவில் ஏறி பேச ஆரம்பிக்கிறாரு. பேச ஆரம்பிக்கும் போது அவர் பேசுறது எவனும் கேட்காம டிவிகே டிவிகேன்னு சொல்லி கத்தி அவர் வேட்டியை உருவி ஏன்டா உன் கட்சியில் வந்து சேர்ந்தோம் அப்படிங்கிற மாதிரியான நிலைமைக்கு செங்கோட்டையன் அவர்களை வந்து கொண்டு வந்து விட்டுட்டாங்க.
நேற்றைய தினம் இணை
அடுத்ததா இந்த tvk கட்சியில மட்டும் நிறைய கருத்து கணிப்பாளர்கள் வந்து இருக்காங்க. அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியால வந்து ஒரு தொகுதிக்கு போயிட்டு அங்க ஒரு 1000, 2000 பேர், 3000 பேர் கேட்டு அதை வந்து கருத்து கணிப்பா போடுவாங்க. அதுவே பொய். இருந்தாலும் நம்ம tvk தொண்டர்கள்லாம் வந்து எப்படி கருத்து கணிப்பு எடுக்கிறாங்கன்னு தெரியல. விஜய் அவர்களுக்கு வந்து 42% மேல ஓட்டு இருக்கு, அவரு தான் அடுத்த சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ டெய்லி ரெடி பண்ணி கருத்து கணிப்பு வீடியோ வந்து போட்டுட்டு இருக்காங்க. தேர்தல் ஆணையம் வந்து எலெக்ஷன் வைக்க தேவையில்லையாட்டுக்கு, இல்லை சொல்லிடலாம் மாட்டுக்கு, அடுத்த சிஎம் விஜய் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி. ஆனால் கனவு காணுங்கள், ஆனால் இப்படிலாம் கனவு காணக்கூடாது. அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த ஸ்கூல் ரிசல்ட் வரும் தெரியுங்களா, அது மாதிரி 2026 ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த மாதிரியான சம்பவத்தில் வந்து நீங்களாம் ஈடுபட்டுறக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இப்பயே வந்து சொல்லிக்கிறோம் உங்களுக்கு ஆறுதலாக, ஓகேங்களா? ஏன் என்ன சம்பவம் அப்படின்னா, இந்த பள்ளி பசங்க வந்து இந்த ரிசல்ட்டில் ஃபெயில் ஆனால் ஏதாவது இது மாதிரி சம்பவம் பண்ணுவாங்க, அது மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோள். அடுத்ததாக tvk கட்சியில் வந்து சேர்ற உறுப்பினர் அட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இப்போ கட்சியில் சேர்ந்தவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த கொடுக்குற அந்த உறுப்பினர் அட்டையை வந்து விஜய் மாதிரியான ஒரு கட் அவுட்டை வச்சுக்கிட்டு அந்த கட் அவுட் வந்து உறுப்பினர் கார்டை கொடுக்குன்னா அதுலேருந்து வாங்குற மாதிரியான ஒரு போஸ்ட்லாம் ரெடி பண்ணி, அது ஒரு மாவட்ட செயலாளரே வந்து tvk கட்சியில் உள்ள ஒரு மாவட்ட செயலாளரே வந்து இந்த மாதிரியான வேலையை வந்து பண்ணுறாங்க. இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான ஒரு விஷயம். ஒரு கட் அவுட்டு மூலியமாக ஒரு கட் அவுட்டு வந்து உறுப்பினர் கார்டு கொடுக்குதுங்கிறதெல்லாம் எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான வேலையை வந்து இந்த tvk தொண்டர்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இதெல்லாம் வந்து படத்தில் தான் பார்த்துருப்போம். மருதமலை படத்துலேயோ ஏதோ அர்ஜுன் படத்தில் வந்து அவங்க அண்ணன் தம்பிங்க வராமல் இருக்கும்போது அவங்க ஃபோட்டோ எடுத்து வந்து வச்சு அவங்க முன்னாடி தாலி கட்டுற மாதிரியான வேலைகளை வந்து பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு கட் அவுட் வந்து உறுப்பினர் கார்டு கொடுக்குதான், அந்த மாதிரியான வேலைகளை வந்து இவங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் இவங்க வந்து நிறைய தற்கொலைத்தனமான வேலைகளை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது கடவுளே அஜித் முன்னாடி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அஜித் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்கன்னு சொல்லும்போது அப்படியே விட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அதை மாறி இப்போ கடவுள் வந்து விஜயா வந்து மாறிட்டாரு. இப்போ அவங்க வந்து கடவுளே விஜய், இந்த பொறுப்பு விஜய், பருப்பு விஜய், சாரி, இது மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் tvk தொண்டர்கள் வந்து கொஞ்சம் தெளிவாகி நடந்துக்குங்க. 2026 நீங்கள் அவ்வளோ பெரிய கனவுலாம் காண வேணாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து.